ஒரு ஜாதகத்துல குழந்தை பிறப்பு அப்படிங்கிற கூடிய சப்ஜெக்ட் சொல்றது வந்து குரு மற்றும் சூரியன் என்ற ரெண்டு கிரகங்கள் தான். அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் ஏதோ ஒரு வகையில சிக்கிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க ஜாதகத்துல, கண்டிப்பாக இது குழந்தை பிறப்புல கை வைக்கும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நாலு மூலையில இருக்குன்னு வைங்களேன், ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறோம், இந்த மாதிரி செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கு வந்து பிசிஓடி ஃபைப்ராய்டு வரும். இந்த ஜாதகத்துக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்காரர் செத்து போயிடுவாருன்னு ஒரு ஆள் சொல்லிக்கிறாரு, அதனால இவங்க ரெண்டு ஒண்ணு சேராம இருக்கிறாங்க. அப்ப ரொம்ப காம்ப்ளிகேட் ஐசியூல போட்டு வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. ஐசியூல போட்டு இங்க உனக்கு என்ன வேலை, போய் ஐசியூல வெளியே போய் நின்று ஏதாச்சும் டாக்டர் சொல்றதை கேளு சொல்ல வேண்டியது இல்லைங்களா? இப்ப ஒரு ஒரு பையனுக்கு வந்து ரெண்டு வயசு ஆகுது. அவங்க அம்மா என்ன கேக்குதுன்னா, அந்த பையன் லவ் மேரேஜ் பண்ணுவானா அரேஞ்ச் மேரேஜான்னு கேக்குது. இப்ப ரெண்டு வயசு பாருங்க கேட்க வேண்டிய கேள்வி அது.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நமக்கான ஆன்மீக தகவல்களை தருவதற்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு Rajanadi Ka Parthiban சார் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
சார் இப்ப பாத்தீங்கன்னா அப்புறம் குழந்தை பிறக்கலன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதை வந்து ஜாதகத்திலே கண்டுபிடிச்சிடலாமா? அது எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க?
கண்டிப்பா ஓகே. ஒரு ஜாதகத்துல குழந்தை பிறப்பு அப்படிங்கிற கூடிய சப்ஜெக்ட் சொல்றது வந்து குரு மற்றும் சூரியன் என்ற ரெண்டு கிரகங்கள் தான்.
ம்.
ஆஹ் குரு என்பது சந்தானம்னு சொல்றாங்க. சந்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்மளுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததி, புத்திரக்காரகன் குருவை சொல்றாங்க. சூரியன் என்பது பூர்வ புண்ணியக்காரகன் சொல்றாங்க. நம்ம பூர்வ புண்ணியம், நம்மளுடைய பூர்வம் அப்படிங்கிறது வந்தது, புண்ணியம் எப்பொழுது செஞ்சது. அப்ப நான் வந்ததுக்கு ஒரு காரணம் வேணும், நான் அடுத்த ஒரு தலைமுறை படைக்கணும் இல்லையா, இதுவே பூர்வ புண்ணியம் சொல்றாங்க. சந்ததி விருத்தி, சந்தான கீர்த்தி அப்படின்னு சொல்றது வந்து நான் என்னுடைய ஆளுமையை நான் நிரூபிக்கிறதுக்காக, என்னுடைய அந்த ஆண்மையை நிரூபிக்கிறதுக்காக நான் போராடக்கூடிய தன்மை, ரெண்டுமே வந்து குழந்தை குறிக்கிறது தான்.
ம்.
அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் ஏதோ ஒரு வகையில சிக்கிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க ஜாதகத்துல, கண்டிப்பாக இது குழந்தை பிறப்புல கை வைக்கும். ஒரு ஜாதகத்துல குரு வக்கரமாகவோ, ஒரு ஜாதகத்துல குரு பரிவர்த்தனையாகவோ, ஒரு ஜாதகத்துல குரு சந்திலேயே இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தாமதம், குழந்தை நின்று களையிறது, அதனால நிறைய மிஸ்கேரேஜ் ஆகிட்டே இருக்குது.
ம்.
அடிக்கடி மூணு அபாசன் நாலு அபாசன் ஆகுது. ஒரு குழந்தை பிறக்கும், அடுத்த குழந்தைக்கு அபாசன் ஆகும், இப்படியே வந்து அபார்ட் பண்ணிட்டே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். நிறைய பேருக்கு குரு சந்தி, சந்தினா வந்து ஒரு ராசினுடைய ஆரம்பத்துல ரெண்டு டிகிரி, இறுதி ரெண்டு டிகிரில ஒரு கிரகம் எந்த ராசியில இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நிறைய பேர் ஐயூஎஃப் ஐவிஎஃப் எல்லாம் போவாங்க, நிக்கவே நிக்காது. உங்களுக்கு ஃபாலிகுலர் ஸ்டடி போவாங்க, ரப்சர் ஆகும், பதினோராவது நாள் பதினாலாவது நாள் கான்டாக்ட் வைக்கலாம்னு சொல்லுவாங்க, கான்டாக்ட் வைப்பாங்க, அடுத்து போய் செக் பண்ணா இருக்காது. ஐயூஎஃப்ல போயிட்டு அங்க எல்லாமே பண்ணுவாங்க, எல்லாமே யூட்டிலைஸ் ஆகும். பார்த்தோன்னா கடைசியில ஒரு மூணு மாசம் கழிச்சு போன் பண்ணி இல்லை சார் சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் குருவனுடைய தன்மை.
ஒரு ஜாதகத்துல சூரியன் என்ற தன்மை பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த கரு உருவாகுறதுலேயே பிரச்சனை இருக்கும். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணா ஒண்ணும் இல்லைன்னு வாங்க. சார் உங்களுக்கு நல்லா இருக்கு, அவங்களுக்கு கவுண்டிங் நல்லா இருக்கு, அவங்களுக்கு ரப்சர் ஆகுது, அஞ்சு முட்டை வந்திருக்கு, மூணு முட்டை வந்திருக்குன்னு வாங்க. ஆனா எதுவுமே நிக்காது. அப்ப இது ஒரு தன்மை. அப்ப ரெண்டு ஜாதகத்துலயுமே சூரியன் பரிவர்த்தனையோ அல்லது ஆஹ் விளிம்புலையோ இருந்தா அந்த தன்மை வருது. அதுக்கப்புறமா சூரியனும் புதனும் தனித்து ஒரு ராசியில சேர்ந்திருந்தாலும் குழந்தை பிறக்கிறது அந்யூன்யங்கள் கம்மியா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வெளியே நல்லா இருப்பாங்க, வெளியே சூப்பரா இருப்பாங்க. ஒடியாந்த அந்த அந்த பொண்ணு வந்து இந்த ஆள் மடியிலே வந்து உட்காந்துக்கும், வெளியில இடத்துல கூச்சமே பட மாட்டாங்க. ஏதோ பெருசா இவங்க ரொம்ப அப்படியே அப்படியே இருப்பாங்க போலன்னு அவங்களுக்குள்ள ஒண்ணுமே இருக்கு. நான் நிறைய கேஸ் பாக்குறேன். சார் எங்களுக்குள்ள எந்த ஒரு விஷயம் இல்லை, மூணு வருஷம் ஆச்சு நாங்க எங்களுக்குள்ள எதுவுமே இல்லைங்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சூரியனும் புதனும். சந்ததி தாம்பத்தியம் இருக்காது, இல்லறங்கள் இருக்காது, அதுல பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா இவருக்கு வந்து மொட்டாலிட்டி பிரச்சனை இருக்கும், நீந்தி செல்லக்கூடிய விந்தணு நீந்தி செல்லக்கூடிய தன்மை இருக்கும், ஆஹ் இன்டர் கோர்ஸே இருக்காது, ஆஹ் அது மாதிரி எரெக்ஷன் இருக்காது. இது மாதிரி உடல் உறவில் ஈடுபட முடியாத தொல்லைகள் எல்லாம் அந்த சூரியன் புதன் தனித்திருக்கக்கூடிய கிரகங்கள் கொடுக்கும். ஒரு சில ஜாதகங்கள்ல சூரியன் புதன் தனித்து இருந்து அதுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல சந்திரன் இருக்கும். இது வந்து தத்து பிள்ளைகளை கொடுக்கக்கூடிய ஜாதகம்.
ம்.
அப்ப இதெல்லாம் இருக்கும்பொழுது இவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் நாலு மூலையில இருக்குன்னு வைங்களேன். ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறோம், நாலு மூளை கரெக்டா அவங்களுக்கு பேரு தெரியாட்டினா கூட பிரச்சனை. நாலு மூளை இருக்கு இல்லையா, கார்னர், இந்த நாலு கார்னர் கட்டத்துல செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வீட்டுக்காரருக்கோ இல்லைன்னா மனைவிக்கோ செவ்வாய் அவங்களுக்கும் வந்துடும். இந்த மாதிரி செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கு வந்து பிசிஓடி ஃபைப்ராய்டு வருது. அப்ப ரத்த சத்து குறைபாடு, அனிமிக் ஆயிருப்பாங்க. அப்ப இப்ப சின்ன பிள்ளைங்க ஜாதகம் உங்க வீட்டுல இருக்குது, பொம்பளை பிள்ளை ஜாதகம் இருக்குது, அதை திறக்கிறீங்க, அதுல வந்து நாலு மூலையில தனுசு, மீனம், கன்னி, மிதுனம், இந்த நாலு ராசியில செவ்வாய் இருந்தா அந்த பிள்ளைக்கு இப்ப இருந்தே நீங்க அந்த ஃபுட் கல்ச்சரை சேஞ்ச் பண்ணிக்கணும். பிசிஓடி, ஃபைப்ராய்டு இதெல்லாம் எல்லாம் பார்த்துக்கணும். ஆண்களுக்கு வந்து இந்த மோட்டாலிட்டின்னு சொல்லக்கூடிய விந்தணு நீந்தி சொல்லக்கூடியது ஒண்ணு டைட்டா திக்கா இருக்கும், ஆனா ரொம்ப டியூராட்டியா இருக்கும், பிரச்சனைகள் நிறைய வரும். அப்ப இதெல்லாம் சரி பண்ணிக்கணும். வேகமா சுகர் ப்ரெஷர் வருது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல தான் கல்யாணமே ஆகும், முப்பத்தாறு வயசுல தான் கல்யாணம் ஆகும். திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சுகர் ஆல்ரெடி இருக்கும், ஆரம்பிச்சிருக்கும், வெளியே தெரியாது. இந்த பிரச்சனைக்கு போறப்ப தான் சுகர்னு சொல்லுவாங்க. அப்ப இவங்களால ஈடுபட முடியாத சூழல்கள் ஏற்படும். அப்ப இதெல்லாம் வந்து இந்த செவ்வாய் கார்னர், சூரிய புதன் தனித்து, குரு வக்ரம் பரிவர்த்தனை, இதெல்லாம் இருந்தா நடக்கும். அப்ப ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல உட்காந்துருக்காங்க. குருவுக்கு அஞ்சுலயோ குருவுக்கு ஒன்பதுலயோ குருவுக்கு ஏழுலயோ செவ்வாய் இருக்குன்னா இவங்க ஏதோ ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப அந்த ஜாதகத்துல இந்த சூரியனோ குருவோ இந்த மாதிரி அடி வாங்கி இந்த மாதிரி ஆயிருச்சுன்னா இவங்க குழந்தைக்காக மருத்துவ சிகிச்சை எடுப்பாங்க. இன்னொரு விஷயம், ஒரு ஜாதகத்துல சூரியனுக்கு ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல சந்திரன் இருந்தா இவங்க அம்மாவுக்கும் ரெண்டு வருஷம் ஆயிருக்கும், இவருக்கு ரெண்டு வருஷம் ஆகும். இந்த சூரியன் புதன் தனித்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை தான் பிறந்திருக்கும். இந்த பிள்ளைக்கு பதிமூணு வயசு ஆகும், இன்னொரு குழந்தை பிறக்கும். அப்ப இந்த மாதிரி குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குடும்பங்கள்ல வரக்கூடிய பிள்ளைகளுக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ல குழந்தை பிறக்கிறது தாமதமாகும். அப்ப ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த சூரியன் புதன் தனித்திருப்பது, சூரியன் புதன் தனித்திருந்து அதுக்கு திரிகோணத்துல சந்திரன் இருக்கிறது, குரு வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாகிறது, சூரியன் பரிவர்த்தனை விளிம்பாகிறது, சூரியன் சந்திரன் காம்பினேஷன், குரு செவ்வாய் காம்பினேஷன், இதெல்லாமே குழந்தை பிறப்பை தடை செய்யக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம் அப்படின்னா ப்ராப்பரான மருத்துவத்தை செக் பண்ணணும். நிறைய பேர் போன மாசம் எப்பயோ ஒரு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணாங்க, அம்மா உனக்கு பிரச்சனையா இருக்கு டா ஜாதகத்துல குழந்தையே இல்லையாம்மா. ஆமா சார், அதுதான் ஃபோன் பண்ணேன். டாக்டர் போய் பார்த்தியா? எங்க குடும்பத்துல டாக்டர்லாம் பார்க்க மாட்டாங்க சார். என்னமா பைத்தியக்காரியா நீங்க, எந்த காலத்துல இருக்கிற உனக்கு அதாவது வந்து சின்ன மாத்திரை போட வேண்டியதா இருக்கும், இதுகளை இதாக வச்சுட்டு பத்து வருஷம் போராடக்கூடாது, போய் டாக்டர் போய் பாரு, அப்ப என்ன பிரச்சனைன்றதை பாரு அப்படின்றதுக்கு இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நேத்து ஒரு ஜாதகம், அவங்க ஜாதகத்தை ஒரு ஜோசிக்காரங்கள்ட்ட கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாதகத்துக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்காரர் செத்து போயிடுவாருன்னு ஒரு ஆள் சொல்லிக்கிறாரு. அதனால இவங்க ரெண்டு ஒண்ணு சேராம இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எவ்வளவு கா எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை இருக்கு உலகத்துக்குள்ள பாருங்க. அப்ப அவங்க ஜாதகத்துல இதே மாதிரி அமைப்பு இருக்கு. அப்ப ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடைய தாம்பத்தியத்தை தடுக்குது இல்லையா? நிறைய பேர் இங்க இருந்து ஃபாரின் போயிருவாங்க, பிரச்சனையா இருக்கும். இது எல்லாத்தையும் காட்டுறது வந்து இந்த சூரியன் புதன் தனித்திருப்பது, அதுக்கு அஞ்சுல சந்திரன் இருப்பது. அப்ப ஒரு ஜாதகத்துல குழந்தை பிறக்காமல் போவது, இவங்க தத்து பிள்ளைகளுக்கு போவது, அல்லது ஏற்கனவே குழந்தை பிறந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வது, அது எல்லாத்துக்கும் இந்த காரணம் இந்த கிரகங்கள் தான். ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே நான் சொன்ன விஷயங்களை பொறுமையா கவனிங்க. நீங்க ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஒரு சின்ன பிள்ளை ஜாதகத்தை எடுத்து வச்சுலாம் பார்க்க கூடாது எப்பயுமே. அப்போ ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தை பிறந்திருக்குது, ஆறு மாசம் ஆகுதுன்னு நான் சொல்லதெல்லாம் போய் ஆறு மாசம் ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. அந்த பிள்ளைக்கு பதிமூணு வயசு பதினாலு வயசு ஆனதுக்கு அப்புறமா தான் அதனுடைய அதனுடைய சந்தான விருத்தி, குடும்ப விஷயத்தெல்லாம் பார்க்கணும். அது வரைக்கும் இந்த பிள்ளை படிக்குமா, இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போகுமா, இந்த பிள்ளைக்கு உடம்பு பிரச்சனை நல்லா இருக்குமா, இதை மட்டும் பார்க்கணும். அதையும் எப்ப பார்க்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வயசுக்கு அப்புறமா தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டு மூணு வயசு வரைக்கும் எல்லா பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணும், வேக்சின் போடணும், சளி பிடிக்கும், தொந்தரவு வரும், பேசாது, நடக்காது, இது மாதிரி எல்லா தொல்லவும் இருக்கும். இது அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மட்டும் தான் பார்க்கணும். சரிங்களா?
அந்த குழந்தைங்களுக்கு ஜாதகம் பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ அதை பாக்குறதுனால ஏதாவது தவறு நேரிடுமா, இல்லைன்னா பார்க்கவே கூடாதா? அது
அதாவது வந்துங்க குழந்தைக்கு பார்க்க கூடாதுன்னு இல்லை. ஒரு குழந்தை பிறந்திருக்குது. போன வருஷம் ஒருத்தர் ராமச்சந்திரால ஒரு குழந்தை பிறந்திருக்குது, முந்தானே தான் பிறந்துச்சு சார். பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி தலை ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த குழந்தை இருக்கிறதுக்கு போயிடலாம் போல, ஏன்னா இன்னும் அந்த இந்த உலகத்துல பிறந்து அந்த குழந்தை என்னத்தெல்லாம் அனுபவிக்க போதும் பாவம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அப்ப இந்த ஜாதத்தை பார்க்கலாமா வேணாமானா பார்க்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா பார்த்தவருக்கு நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. பார்த்துட்டு அது என்ன கண்டிஷன்ல இருக்குது சார், சரியாகுமா இல்லையா, இல்லைன்னா எப்படி இருக்குன்றத சும்மா ஒரு ஓரலா சொல்லாமே தவிர குழந்தை இருக்குமா இருக்காதான்றதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை. ஆஹ் இது மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல, அதுலயும் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல அதை நம்ம மாத்துறதுக்கு இல்லை. இப்ப போன வாரம் ஒருத்தர் பாக்குறாரு, பையனுக்கு கேன்சர்னு பாக்குறாரு. ஆஹ் என்ன சொல்றாரு, நான் எது கேட்டேன்னா கொஞ்சம் சீரியஸா இருக்கு, லிவர்ல கேன்சர்னு வச்சுக்கோங்களேன். லிவர்ல கேன்சர் வந்து அதை சரி பண்ண முடியாது. அது ஆஸ்பத்திரிக்கு போனாலும் என்ன பண்ணிடுவாங்க, போயிட்டு வாங்க நல்லபடியா சாப்பிட்டு நிம்மதியா வாழுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. சரிங்களா? அதுக்குன்னு நான் வந்து சரி பண்ண முடியாதுன்ற நான் டாக்டரா இருந்து சொல்லல. என்னுடைய அனுபவத்துல இந்த ஆர்கன்ல கேன்சர் வந்துச்சுன்னா மேக்சிமம் அதை குணப்படுத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிரும்.
அந்த பத்து சதவீதமும் ஹீமோ ரேடியேஷன் ரேடியேஷன் கூட கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். ஹீமோ கொடுத்து தள்ளி தள்ளி கொண்டு வரலாமே தவிர அது திருப்பி மேலே ஏறிக்கும், பரவிடும். சரிங்களா? அப்ப ஒரு ஒரு நோய் சரியாக, அப்ப என்ன சொல்றேன்னா அவருக்கு என்ன சொல்றது, பையனுடைய ஜாதகத்தை கொடுத்து லிவர்ல கேன்சர் இருக்குங்கிறாரு. என்ன சொல்றது, கொடுக்காதீங்க மருத்துவத்துல நிறுத்துங்கன்னா சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது இல்லையா?
ஆமா.
டாக்டர் சொல்றதை கேட்டுக்கோங்க, அட்வைஸ் எடுத்துங்க, நல்லா இருப்பாரு அப்படின்னு சொல்றோம். அடுத்த நாள் டாக்டர் போனதுக்கு, சார் லிவர்ல வந்து பரவிடுச்சு, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க சார். சார் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? உண்மை சொல்லி தான் நாங்க என்ன செஞ்சிருப்போம், உண்மை சொல்லி தான் ட்ரீட்மெண்ட் நிறுத்திட்டு போங்கிறாங்க.
ம்.
அப்ப பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டை நிறுத்துற அளவுக்கு நீ என்னையா முட்டாளா நீ? நம்ம உயிரே போனா கூட என்ன செய்யணும், தலை அடமானம் வச்சு கூட பிள்ளைக்கு கடைசி ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமா இல்லையா?
ட்ரீட்மெண்ட்.
போன வாரம் ஒரு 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 மனிதர் அவங்களுடைய மனைவி ஜாதகம் பாக்குறாரு. நான் என்ன சொல்றேன், அந்த ஜாதகம் பார்க்காதீங்க, சரியில்லை அப்படின்னு சொல்றேன். அன்னைக்கு அடுத்த நாள் காலையில என் மனைவி தவறிட்டாங்கன்னு மெசேஜ் அனுப்புறாரு. நான் வந்து வருந்துகிறேன்னு போட்டிருந்தேன். அப்ப அவர் என்ன சொல்றாரு, சார் எனக்கு ஒரே ஒரு தடவை திருப்பி என் ஒய்ஃப் ஜாதகத்தை பார்க்கணுங்கிறாரு. இறந்தவங்க ஜாதகத்தை ஏன் பாக்குறேன் அப்படின்றப்ப நான் அவர் என்ன சொல்றாருன்னா, சார் நான் இன்னொரு ஜோசியர்கிட்ட பார்த்தேன், என் ஒய்ஃபுக்கு எழுபது வயசு ஆயுள், நீங்க சரியா பார்க்காதனாலதான் என் ஒய்ஃப் செத்து போச்சுங்கிறாரு. என்னால நிம்மதியா தூங்க கூட முடியல சார் அப்படிங்கிறாரு. ஐயோ அதெல்லாம் பைத்தியக்காரன் அந்த ஆளு, விதி இல்லாம யாரும் போக மாட்டாங்க. அந்த பிள்ளைக்கு முப்பத்தாறு வயசு தான் ஆகுது, எழுபது வயசு வரைக்கும் வாழக்கூடிய பிள்ளையை இப்ப சாவடிச்சிட்டேன்னு அந்த ஆளு சொல்லிக்கிறான். அப்ப இனிமேலும் அப்ப அவன் என்ன கண்டினியூ பண்ணி பரிகாரத்துக்காக அவங்க ஆட்டை போடுறது பிளான் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் இது மாதிரி விஷயங்களை மக்கள் மெடிக்கலையும் ஜோசியத்தையும் ரொம்ப குழப்பிக்கிறாங்க. அப்ப ரொம்ப காம்ப்ளிகேட் ஐசியூல போட்டு வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. ஐசியூல போட்டு இங்க உனக்கு என்ன வேலை, போய் ஐசியூல வெளியே போய் நின்று ஏதாச்சும் டாக்டர் சொல்றதை கேளு சொல்ல வேண்டியிருக்கு இல்லைங்களா? மக்கள் குழம்பி போயிருக்காங்க. அப்ப எதுக்கு பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ஜாதகம் இருக்குது, சார் என் பையன் பேசவே மாட்டான், சரிதான் இல்லைங்களா, பேசவே மாட்டான், எப்ப பேசுவான் அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
என் பையனுடைய பிஹேவியரே சரியில்லை, எதுவும் உடம்பு பிரச்சனை இருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். என் பையன் அடிக்கடி கீழே விழுந்துட்டே இருக்கான், நைட்டெல்லாம் பல்ல கடிக்கிறான் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இது எப்ப பார்க்கலாம் அப்படின்னா ஒரு மூணு நாலு வயசுக்கு மேல பார்க்கலாம். இல்லைன்னா டாக்டர் ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு, இந்த பிள்ளைக்கு ஒரு ஆட்டிசம் மாதிரி தெரியுது, இல்லைன்னா இந்த பிள்ளைக்கு இந்த நோய் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிக்காருன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு செக்அப் பார்க்கலாம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு எடுத்தோடனே இவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்ப நம்ம என்ன சொல்லணும், அப்பாவை பத்தி சொன்னோடனே இந்த அப்ப அப்பா நான் என்ன சொல்றேன்னா அப்பாவுடைய ரூட் வந்து இந்த பிள்ளை ஜாதகத்துல தெரியும். அப்பாவுக்கு வேலை பறி போயிடும் அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன நினைப்பாங்க, அப்ப இந்த பிள்ளை தான் இந்த இவன் பிறந்த இந்த சனியன் பிறந்த நேரம் அங்க அப்பனுக்கு வேலை போச்சு இல்லையா, ஆத்தாகாரி செத்து போச்சு, இந்த சனி ஆத்தால தின்றுச்சு, இப்படித்தானே பேசுவாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். காரணம்னா அவன் ஜாவணும்னு அவனுக்கு வேலை போகணுன்றது அவனுக்கு விதி இருக்குது. இந்த பிள்ளை என்ன சொல்லுதுன்னா இவனுக்கு இப்படி நடக்கும்ன்றத குறிகாட்டுது. அப்ப அப்ப இப்ப என்னன்னா இது தெரியாம இல்ல, தெரியும். அப்ப நம்ம சொல்லும் பொழுது பெருந்தன்மையா நம்ம சொல்றோம், வெளிப்படையா நம்ம கவனிக்காம சொல்லிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன புரிஞ்சுக்குவாங்கன்னா, அப்ப இந்த பிள்ளைனாலதான் இந்த குடும்பத்துக்குள்ள இந்த பிரச்சனை நடந்துச்சு. இது மாதிரி நீங்க நான் கடவுள் படம் பாத்தீங்களா?
ம்.
அதுல ஆரியாவை எதுக்கு கொண்டு போய் காசியில விட்டு வராங்க?
இந்த பிள்ளை பிறந்தா குடும்பத்துக்குள்ள தப்பு நடந்துடும் அப்படின்னு அவங்க அப்பா கூட்டு போய், இது மாதிரி ஊர்ல ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய பிள்ளைகளை அவங்க ஹாஸ்டல்ல விட்டுறாங்க, தாத்தா பாட்டி வீட்டுல விட்டுறாங்க, ஒருத்தர் பெங்களூர்ல கொண்டு போய் விட்டு வந்துருக்காங்க. நிறைய பிள்ளைங்க அவங்க அப்பாவை பார்க்க முடியாம அழுகுதுங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு பெங்களூர்ல வந்து போன வாரம் ஒரு பையன் பேசினாரு. அந்த பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, ஏழு வயசுல கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இது வரைக்கும் அவங்க அப்பா பார்க்கவே இல்லை அந்த பையன். ஏதோ ஜோசிக்காரன் சொல்லிக்கிறாரு, இவனை பாத்தீங்கன்னா நீங்க செத்து போயிருவீங்க. அப்ப இது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்ப ஜாதகம் பார்க்க கூடாதுன்னு இல்லை, பிறந்த அன்னைக்கு இருந்து பார்க்கலாம். பிறந்ததுக்கு முன்னாள் நாள், டெலிவரிக்கு முன்னாள் நாளே இந்த இன்னைக்கு டெலிவரி ஆகும்னா குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையா இருக்குன்றதெல்லாம் நம்ம அனுமானிக்கலாம். ஆனா இது வந்து சமூகம் அதை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிக்குது, வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுன்றதெல்லாம் நாங்க என்ன செய்யறோம்னா, எதுக்கு பாவம் பிள்ளைக்கு பிரச்சனை பாக்குறது இல்ல. ஒருவேளை எமர்ஜென்சியா பார்க்கணும், உடம்பு பிரச்சனை இருக்குது, ஏதாச்சும் பார்க்கணும் அப்படின்னா பிள்ளை படிக்கலன்னா என்ன செய்யணும்னா அது அதை மட்டும் பார்ப்பேன், வேற எதையும் பார்க்க மாட்டேன். ஒருவேளை வேற ஏதாச்சும் பார்க்கணும்னா உன் ஜாதகம் இருந்தா பாரு, உன் பிள்ளை ஜாதகத்தை வச்சு உனக்கு பார்க்க மாட்டேன். ஒருவேளை ஒருவேளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றியோ அவங்களுடைய மேற்கல்வி பற்றியோ பார்க்கணும்னா பதினஞ்சு வயசுக்கு மேலதான் பார்ப்பேன். பிள்ளைகளை பற்றி கல்யாணத்தை பற்றிய கவலைகள் இருக்கு அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேலதான் பார்ப்பேன். ஏன்னா இவங்க ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு ஒன்பது கேள்வி கேட்பாங்க. சொல்றது பிரச்சனை இல்லைங்க, எந்த வயசுல சொல்லணும்னு இருக்கு இல்லையா? இப்ப ஒரு ஒரு பையனுக்கு வந்து ரெண்டு வயசு ஆகுது, சரிங்களா? அவங்க அம்மா என்ன கேக்குதுன்னா, அந்த பையன் லவ் மேரேஜ் பண்ணுவானா அரேஞ்ச் மேரேஜான்னு கேக்குது. இப்ப ரெண்டு வயசு பாருன்னு கேட்க வேண்டிய கேள்வி அது. இப்ப இந்த பையனுக்கு இருபத்தி ஒன்பது வயசுனா கல்யாணம் ஆகும். அப்ப இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆகும்? அவனுக்கு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு கல்யாணம். இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு உலகம் எப்படி இருக்கும்? ஆஹ் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அது வந்து ஃபேஸ்புக்ல லவ் பண்ணுவானா, ஃபேஸ்புக் இருக்குமா, இல்ல ஏதாச்சும் வேற எதுலயாச்சும் லவ் பண்ணிருப்பானா, இல்ல லிவிங் டுகெதர்ல வாழுமா சமூகமே, எதுவுமே தெரியாதப்ப இந்த இடத்துல உட்காருது இப்படிலாம் பேச. அப்ப இதுக்காக தான் நம்ம என்ன செய்யறோம்னா, பிள்ளை ஜாதகத்தை பார்க்க கூடாது, பார்க்கறது இல்லை, பார்க்க கூடாதுன்னு இல்லை. ஒருவேளை அந்த பிள்ளைக்கு தேவை இருந்தால் பார்க்கலாம், தேவையை ஒட்டி மட்டும் பார்க்கணும். அதை வச்சுக்கிட்டு காசு கொடுத்துட்டோன்றதா இவங்க எல்லா கேள்வியும் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்றது இல்லையா? அப்ப பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதுறதுக்கு முதற்கொண்டு பாக்குறது வரைக்கும் எப்ப வேணாலும் செய்யலாம். பிறந்த அன்னைக்கே பிரிண்ட் எடுக்கலாம். ஆனா பிரிண்ட் எடுத்த உடனே இவங்க என்ன கேட்பாங்க, இப்ப நீங்க வரீங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, பிரிண்ட் எடுத்து கொடுக்குறேன், இல்லைன்னா எழுதி கொடுக்குறேன், நீங்க என்ன கேட்பீங்க? எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க, பிள்ளை பிறந்த நேரம் எப்படி இருக்கு, ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சுக்கிறேன் ஆஹ் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் என்னத்தை தான் செய்யறது? இது மாதிரி தர்ம சங்கடமான சுச்சுவேஷன் வருதுன்றதுனால நான் என்ன செய்யணும், சின்ன பிள்ளைகளுக்கு ஜாதகம் பார்க்குற காசு போட்டா காசு ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவேன். ஆனா கே கேட்கிறப்ப சின்ன பிள்ளைகளுக்கு நான் பாக்குறது. இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு பார்க்காமல் போறதுக்கான காரணம் ஆஹ் சமூகத்துல வந்து அதுக்கான விழிப்புணர்வு இன்னும் வரல. எல்லாமே வந்து பழைய மாதிரி மாமனுக்கு ஆகுமா, சித்தப்பனுக்கு ஆகுமா, அப்பனுக்கு ஆகுமா, ஆத்தால தின்றுமானே கேட்பாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்லக்கூடாதுன்றதால பிள்ளைகளுக்கு பார்க்கல. மற்றபடி எதை வேணாலும் எப்ப வேணாலும் பார்க்கலாம்.
சார், இப்போ நீங்க இடையில இருந்து சொல்லியிருந்தீங்க, அந்த பையன் பல்ல கடிக்கிறான், நைட்டு தூங்கவும் புலம்புறான் அப்படின்னு சொல்லிலாம் ஜாதகம் பாக்குறான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அது எதுக்காக அப்படி பாக்குறாங்க? அது ஏதாவது இருக்கா அதுல?
இல்லைங்க, அது எதுக்காகனா பல்ல கடிக்கிறதுனா பில்லி சூன்யத்தெல்லாம் நான் சொல்லல.
ஆ.
உடம்புல என்ன பிரச்சனை, எதுக்காக கடிக்கிறாரு, என்ன பிரச்சனை. இப்ப பிள்ளைகளுக்கு இப்ப நைட்ல நர நரன்னு பல்ல கடிக்கிறான் ஒருத்தன், சரிங்களா?
ம்.
அவனுக்கு என்னன்னே நம்மளுக்கு தெரியாது இல்லையா? நைட்டு நம்மளுக்கு பயமா போகும். நல்லா முறுக்கு திங்கிற மாதிரி தின்னுக்கிட்டு இருப்பான் உட்காந்து இல்லைங்களா? எந்திரிச்சு பார்த்தோம்னா டரட்டு டரட்டுன்னு சத்தம் கேட்டுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அப்ப ஜாதகத்தை பாக்குறப்ப இது எதனால கடிக்கிறான் அப்படின்னு பாக்குறப்ப சனியும் ராகுவும் சேர்ந்திருந்தா பல்லு கடிப்பாங்க. இப்ப சனி ராகு சேர்ந்திருக்கா பல்லு கடிச்சாங்கன்னா இவங்களை டென்டல் கிளினிக் ஒரு தடவை கூட்டு போயிட்டு வந்தோம்னா அந்த கிளிப்பு கிளிப்லாம் போட்டு நிறுத்திடுவாங்க, சரிங்களா? இல்லைன்னா சைனஸ் சம்பந்தமாவோ கண்ணு சம்பந்தமாவோ ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது அதெல்லாம் பண்ண நிறுத்திடுவாங்க. இது நான் சொல்றது என்னங்க, நம்ம நம்ம பிள்ளை வளர்க்குறோம், பிள்ளை வளரும் பொழுது நமக்கு தெரியாம வளரும். நம்ம இப்பதான் குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்கோம், எல்லாமே பல் பிள்ளை திடீர் திடீர்னு வேற மாதிரி மாதிரி பண்ணுங்க. அப்ப நம்மள பயந்துகிட்டு ஓட தேவையில்லை. எல்லாத்துக்கும் டாக்டர்கிட்ட போயிட்டு செக் பண்ண முடியல, பிளட் டெஸ்ட் எடுக்க முடியல. ஜோசிக்காரர் இருந்தாருன்னா அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், பிள்ளை இப்படி பண்ணுது, நான் அவர் மெடிக்கலா செக் பண்ண வேண்டியதா சொல்லுவார். இல்லைன்னா இது சும்மா சாதாரண பிரச்சனைமா, கோச்சாரத்துல வந்திருக்கு, ஆறு மாசத்துல சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா?
இப்ப அதனால எந்த பிரச்சனையும்
ஆஹ் அப்படிலாம் இல்லை, ஓகேங்களா? அதான் வந்து இது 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 வந்து நீங்க அமானுஷ்யத்தோட போய் கனெக்டே பண்ணாதீங்க, ஜஸ்ட் இவ்வளவுதான்.
ம்.
அப்ப இது இது ஒரு ஒரு சிம்டம்ஸா இருக்கு, பிள்ளைகளை பத்தி பயம் இருக்கு. நான் சொல்றது திருப்பியும் சொல்றது, அந்த பிள்ளையை பற்றிய பர்சனல் லைஃப் பயம் இருந்தால் மட்டுமே அதை பார்க்கணுமே தவிர வீட்டுல இருக்க பிரச்சனைகள்லாம் ஜாதகத்தை பிள்ளை ஜாதகத்தை பார்க்கக்கூடாது, சரிங்களா?
சரி, இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க. இதே மாதிரி நிறைய தகவல்களை நம்ம நேயர்களுக்காண்டி அடுத்தடுத்த நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுப்போம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.